கவிஞர்கள் கவிதைகளை எழுதி வானொலியிலே வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அனைவரையும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைய கவிதை களத்தை ஆரம்பித்து வைக்க எமது அன்புக்குரிய கவிஞர் தமிழருவி செந்தமிழ் தேனி விருது பெற்ற தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் இணைந்திருக்கின்றார்கள். வாருங்கள் ஐயா, உங்களுடைய கவிதையை தாருங்கள், கேட்போம்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். மலையே மா மலையே எனும் தலைப்பில் என் கவிதையை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. மலையே மா மலையே, மலையே மலையே மாமலையே, மலைக்க வைக்கும் மாமலையே, கலையாய் மேகம் தழுவிடுமாம், காண கண்கள் களிப்புறுமாம், இயற்கை வரைந்த ஓவியமாய் இதமாய் இருக்கும் மாமலையே, செயற்கைத்தனமே இல்லாமல் செழிப்பாய் உயர் மரங்கள் உண்டாம், உளமே துள்ள வைத்திடுமாம், உறவாய் பசுமை தீட்டிடுமாம், வளமே வளமாய் இயற்கை தன்னை வாரி வழங்கும் வள்ளலாகும், மாசில்லாத காற்றினையும் மழையாய் நல் விளைச்சலுக்கும் காசினில் உதவுவது மலை, கணித்து மனதில் பதிப்பீரே. சிறப்பின் பயனாய் என்றென்றும் சிறந்து விளங்கும் மரங்களையும் உறவாய் எண்ணி பார்த்துத்தான் ஒன்றி மரங்களை காப்பீர். பல்வளமுள்ள மலைகள்தாம் பாங்காய் நன்கு உதவுவதை நல்வகையில் பயன்படுத்தி நலமாய் வாழ முற்படுவீர். நிலையில்லாத காசுக்காய் நிலைத்து நிற்கும் மலை வளத்தை விலையில்லாத பொக்கிஷத்தை விலை பேசி விற்கும் வீணராலே மலைகள் சரிந்து வீழ்கின்ற முரணாய் இயற்கை மாறுகின்றன. மலைகள் மண்ணின் வரங்களாகும், மனிதர்க்குதவும் உரங்களாகும். மலையின் வளத்தை அழித்தாலே மனிதன் நலத்தை இழக்க வரும். மலையின் வளத்தை அழித்தாலே மனிதன் நலத்தை இழக்க வரும். நிலையாய் உள்ள நிலத்தன்மை நிலை தளர்ந்து சரிந்திடுமாம். அரணாய் உள்ள மலை வளத்தை அழிக்க முனைந்த சிலராலே வரன்முறையின்றி உயிர்கள்தாம் மண்ணில் புதைந்ததை கண்டோம். அரணாய் உள்ள மலை வளத்தை அழிக்க முனைந்த சிலராலே வரன்முறையின்றி உயிர்கள்தாம் மண்ணில் புதைந்ததை கண்டோம். இயற்கை தந்த நன்கொடையாய் இயங்கும் உயிருக்காக உள்ள உயர் மலையின் பயனை உணர்வீர். உளமாய் ஒன்றி நேசிப்பீர். மனித மனித வாழ்க்கைக்கென்றும் மகத்துவமாக இருக்கின்ற புனிதமாக மலையைத்தாம் போற்றி என்றும் காத்திடுவோம். புனிதமாக மலையைத்தாம் போற்றி என்றும் காத்திடுவோம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
அரணாக இருக்கின்ற இந்த மலையை அழிப்பதால் எவ்வளவு ஆபத்துக்கள் இருக்கின்றன என்று தன் கவிதையிலே தந்திருந்தார். மலையே மாமலையே என்ற தலைப்பிலே தக்கோலத்திலிருந்து ஜலநாதன் ஐயா. ஆமாம், நாட்டுக்கு நாடு மலைகள் இருப்பது அந்த நாட்டின் ஒரு பெரிய வளம் என்று கூறுவார்கள். அந்த வளத்தை பற்றி அந்த கவிதையை தந்திருந்தார் ஜலநாதன் ஐயா. நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கவிதை களம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனியில். அடுத்து.